வணக்கங்க, KAVITHA ANANDAN பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசியில் ஒரு பருப்பி செய்ய போகிறேன். ரேஷன் அரிசி நல்லா உப்புக்கல்ல போட்டு நல்லா ஒரு 5 வாட்டி வாஷ் பண்ணியிருக்கேன். நல்லா நல்லா காய வச்சுருக்கேன். இப்போ வந்து ரேஷன் அரிசி நான் வறுத்துக்கிறேன். ஏற்கனவே கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன். நல்லா நான் உப்புக்கல்ல நல்லா கல்ல போட்டு நல்லா தேய்ச்சா இந்த வெள்ளைக்கு வந்துடும். கொஞ்சம் பொரியட்டும். இப்போ வறுத்தது கொஞ்சம் காட்டுற பாருங்கள். இதை மாதிரி தான் வறுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் வறுக்கணும். நிறைய வறுத்தா உங்களுக்கு அங்கங்கே பொரியாது. பொரிஞ்சிட்டு அவ்வளோதான். உங்களுக்கு வீட்டுக்கு ரேஷன் அரிசி வச்சு ஒரு பருப்பி செஞ்சுட்டோம். 400 வெல்லம் போட்டிருக்கோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாவு எடுத்து பார்ப்போம். பாவு நல்லா மேலே போய் இதாக ஒரு ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. பாவு இப்போ தான் கரெக்டாக வந்திருக்கும். வந்துட்டு இப்போ நம்ம தேங்காய் திருவி கொஞ்சம் போட்டுக்கலாம். இது தேங்காய் திருவி பொரி இப்போ வறுத்த ரேஷன் அரிசி பொரிய அரிசியை நம்ம போட்டுக்கலாம். நான் கிண்டி சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுருவோம். நல்லா கிண்டியாச்சு. ஸ்கூலுக்கு நம்ம எதுவுமே இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி வச்சுக்கிட்டு நம்ம பருப்பு முடிவு செய்யலாம். பொதி அரிசி போட முடியாது. ரேஷன் அரிசி அது அரிசி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஆறட்டும், கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சா தான் உருண்டை போட முடியும். கொஞ்சம் தட்டை வச்சுட்டு உருண்டை போட்டாச்சு. இது வந்து சின்ன சின்னதாக பால் பண்ணி போட்டலாம். சூடு இருக்கும், கொஞ்சம் லைட்டாக தண்ணி தொட்டு தொட்டு பண்ணணும் தான். கொஞ்சம் போட்டுக்கலாம். சூடு பொறுக்கட்டும் பண்ணிடுங்க, இல்லைன்னா இதாகிடும். கட்டி பக்கத்து வந்து இப்போ நம்ம செஞ்சாச்சு. இப்போ ஒவ்வொரு உருண்டை சேவ் பண்ணிக்கலாம். எல்லா உருண்டையும் ஈஸியாக நம்ம வீட்டுக்கு பொருளை வச்சு ஒரு பர்பி ரெடி ஆகிட்டு செம்மையாக இருக்கும் இந்த பர்பி.
இது மாதிரி இந்த பருப்பு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.